இந்த தேதிகளில் மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எந்தெந்த தேதிகளில் கனமழையானது பதிவாகும், எப்பொழுது மிக கனமழை மற்றும் அதி கனமழை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை முழுமையாக விலகி இருக்கிறது. ஆகவே இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா பருவமழை முடிஞ்சிருச்சு. ஏன்னா கடந்த வாரமே நம்ம அறிவிப்புகளில் கொடுத்திருந்தோம், கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை வடகிழக்கு பருவமழை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, இப்பொழுது நூறு சதவீதம் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை விட்டு விலகி விட்டது. நம்ம சொன்ன தேதிகள் பொங்கல் வரைக்கும் பருவமழை இருக்கும், அதுக்கப்புறம் பெருசா எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே நம்ம என்ன தேதிகள் வரைக்கும் கடந்த ஆண்டுல வடகிழக்கு பருவமழை பொங்கல் நாட்கள் வரைக்கும் நீடித்திருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்திருந்தோம். அதே போலவே பொங்கல் நாட்கள் வரைக்கும் நமக்கு மழை பதிவாகிட்டு பருவமழை ஓய்வு கொடுத்து விட்டது. சரி, பருவமழை போயிடுச்சு அப்படின்னா மழையே வராதா, அதுக்கப்புறம் தண்ணீர் பஞ்சம் தானா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. பருவமழை பொறுத்த வரைக்கும் ஓய்வு கொடுத்தாலும் மழை வாய்ப்புங்கிறது கணிசமாக தமிழ்நாட்டுல இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து பனிப்பொழிவு வந்து நிறைய மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. நிறைய பகுதிகளில் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவானது சற்று தீவிரமாகவே இருக்கிறது. மீண்டுமாக இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் சில மாவட்டத்துல மறுபடியும் ஆரம்பிக்க போகுது. ஆகவே தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முழுமையாக விலகி இருக்கிற காரணமாக நிறைய மாவட்டங்கள்ல மழை வராத ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியும். இனி வரும் நாட்களில் சில மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். ஓரிரு இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். அந்த மிதமான மழையும் கனமழையும் எங்கெல்லாம் நமக்கு வரப்போகுது, எந்த மாவட்டங்கள்ல, எந்த தேதிகள்ல, எப்பொழுது, எந்த நேரங்கள்ல மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஜனவரி முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். ஜனவரி முப்பதாம் தேதி அன்று பகுதியாகவே மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல மாவட்டம் முழுவதும் மழை இல்லாம பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஜனவரி முப்பதாம் தேதி அன்று பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக சில நேரங்கள் பதிவாகும். அதுக்கப்புறமா ஜனவரி முப்பத்தி ஒன்னு, பிப்ரவரி ஒன்னு, ரெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்துல சில பகுதிகளில் கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கிறது.
ஆகவே தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக ஜனவரி முப்பதாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் தான் டெல்டா மாவட்டங்கள். இந்த டெல்டா பகுதிகளில் சில இடங்கள்ல லேசான மழையும் சில இடத்துல மிதமான மழையும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஜனவரி முப்பதுல இருந்தே கணிசமாக மழை ஆரம்பிக்கும். டெல்டாவிலும் அதே போலதான் முப்பதாம் தேதி பகுதியாக லேசான மழை, மிதமான மழை இருந்தாலும் டெல்டா மாவட்டத்துல ஓரிரு இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு ஆகிய தேதிகளில் பரவலாக ஆங்காங்கே பகுதியாக மட்டும் கனமழை பதிவாகும். இப்போ சொல்லக்கூடிய இந்த மழை வாய்ப்புகள் ஒரு நாள் முழுவதுமாக பெய்யக்கூடிய ஒரு மழை கிடையாது. ஒரு குறுகிய நேரங்கள்ல ஒரு அரை மணி நேரத்திற்கோ இல்லை ஒரு மணி நேரத்திற்கோ மட்டும்தான் இந்த மழை இருக்குமே தவிர நாள் முழுவதும் கனமழை, ரெண்டு நாட்களாக கனமழை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜனவரி முப்பதுலேருந்து பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் நம்ம தேதி வந்து அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னா அதுக்காக ஜனவரி முப்பதாம் தேதி அதிகாலையில் ஆரம்பிச்சு அப்படியே பிப்ரவரி ரெண்டாம் தேதி இரவு நள்ளிரவு வரைக்கும்லாம் மழை இருக்காது. நான்கு நாட்கள் மழை வரும்னு அறிவிச்சிருக்கோம்னா குறிப்பிட்டு சில நேரங்கள் மட்டும் பகுதியாக மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். வெள்ளப்பெருக்கு, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே வாய்ப்புகள் கிடையாது. இது பொங்கல் நாட்களோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா பருவமழை பொறுத்த வரைக்கும் பொங்கல் நாட்கள் வரைக்கும் தென் மாவட்டங்களில் தீவிரமாகவே இருந்தது. கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவுகளை நம்ம பார்த்தோம் திருநெல்வேலியில. இப்போ வரக்கூடிய மழை பொறுத்த வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டர் மழை இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மழையானது தென் மாவட்டத்திற்கு நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் டெல்டா மாவட்டத்திற்கு ஒன்று முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்களில் அதிக அளவு மழை பெய்யாமல் லேசான மழையும் மிதமான மழை மட்டுமே காணப்படும். நிறைய பேர் வந்து மிக கனமழை வருமா, அதி கனமழை வருமா, மறுபடியும் ஒரு ரெட் அலர்ட் கொடுப்பாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அப்படிப்பட்ட மழை பொழிவு நிச்சயமாக தற்போதைக்கு கிடையாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜான்வரி தேர்ட்டிலேருந்து பிப்ரவரி டூ வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். மழை வரும், லேசான மழை, மிதமான மழை மற்றும் தென் மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழையாக இருக்கும். அப்போ மற்ற மாவட்டங்கள் நிலைமை என்னங்க, அவ்வளவுதானா, சென்னையோட நிலைமை அவ்வளோதானான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் மழை வாய்ப்புகள் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மழை வாய்ப்பு இல்லை.
அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். மழை எதிர்பார்த்துடாதீங்க. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கப்புறமா பனிப்பொழிவு வந்து கொஞ்சம் தீவிரம் அடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இங்கெல்லாம் வந்து அதிகாலையில் உங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். ஏன்னா மழை எல்லாமே குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பனிப்பொழிவில் சற்று அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் எல்லாமே பனிப்பொழிவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். அதிக அளவு மழை வாய்ப்புகள் இல்லாத ஒரு மாவட்டங்கள். அதிகமாக நம்ம மழையை எதிர்பார்க்க முடியாது. பகுதியாகவே மழை வாய்ப்புகள் இருக்கும். சில இடத்துல பார்த்தா மிதமான மழை கிடச்சிருக்கும் மேற்கு தொடர்ச்சியில். அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூரில் வந்து லேசான மழை அவ்வப்போது பதிவாகலாம். மற்றபடி வந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் பனிப்பொழிவு தான் அதிகாலையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், அதாவது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆகும், குறைஞ்சபட்ச வெப்பநிலை பதினாறு டிகிரி செல்சியஸ் ஆகவும் பதிவாயிருக்கு. இந்த குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது இன்னும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். அதிகபட்ச வெப்பநிலை இப்போதைக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் தான் இருக்கும். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு உள் மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிடும். பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான் வெயில் வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் இருக்கும் அதிகபட்ச வெப்பநிலை. பிப்ரவரி பதினஞ்சு தேதி தாண்டும் பொழுது கண்டிப்பாக வெப்பம் பகல் நேரங்களில் உயரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில் நீலகிரி, கோயம்புத்தூரில் பனிப்பொழிவு மட்டும் இருக்கும். தேனி, தென்காசியில் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டில் மிதமான மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. தேனி, தென்காசியில் மிதமான மழை பொழிவு மாத இறுதி மற்றும் பிப்ரவரி முதல் வாரத்தில் லேசானதுலேருந்து மிதமான மழை தான், ரொம்ப அதிக மழை இல்லை, லேசானதுலேருந்து மிதமான மழை இருக்கும். கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புள்ளது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.